உலகின் பல்வேறு கடல் பகுதிகளில் கடல் மட்டத்தை காட்டிலும் பல அடி உயரத்திற்கு துள்ளி குதிக்கும் பறக்கும் மீன்கள் உள்ளன. கடலின் ஆழத்தில் வேகமாக செல்லும் வகையில் அவற்றின் உடல் அமைப்பு உள்ளது. ஆழத்தில் அதிக வேகம் எடுக்கும் இந்த மீன்கள் கடல் நீரை துளைத்து கொண்டு ஏவப்பட்ட ஒரு ராக்கெட் போல் கடல் மட்டத்திற்கு மேல் சீறி கிளம்புகின்றது. பார்ப்பதற்கு இவை பறப்பது போலே சுறா, திமிங்கலம் உள்ளிட்ட சில பெரிய வகை மீன்கள் தங்களின் ராட்சச பசிக்கு சிறிய மீன்களை உண்டு தீர்க்கின்றன. இந்நிலையில் தங்களை உணவாக கொல்ல வரும் இந்த எதிரி மீன்களிடம் இருந்து தப்பவே குறிப்பிட்ட சில மீன் வகைகள் கடலுக்கு மேல் மின்னல் வேகத்தில் பாய்ந்து சென்று தப்புகின்றன. பறக்கும் மீன்களின் விருப்பமான உணவு கடல் மட்டத்தில் மிதக்கும் ஒரு வகை நுண்ணுயிர்கள் தான். இவற்றை கண்டறிந்து உண்பதற்காகவும் பறக்கும் மீன்கள் கடல் மட்டத்திற்கு மேலே பாய்கின்றன என்று ஆய்வில் தெரிய வந்துள்ளது. சர்வதேச அளவில் நாற்பதுக்கும் மேற்பட்ட பறக்கும் மீன் வகைகள் உள்ளன. இவை பறப்பதற்கு ஏற்றவாறு இறக்கை போன்ற உறுப்புகள் இயற்கையாகவே அமைந்துள்ளன. பறக்கும் மீன்களில் சில நான்கு இறக்கைகளை பெற்றவைகளாக காணப்படுகின்றன. இந்த மீன்கள் மற்ற மீன்களை காட்டிலும் கடல் மட்டத்தில் இருந்து அதிக உயரத்திற்கு அதிக தூரத்திற்கு பறக்கும் திறன் பெற்றவை என்பது குறிப்பிடத்தக்கது. கடலுக்கு அடியில் இருந்து நீரை துளைத்து வேகமாக கிளம்பும் இந்த மீன்கள் மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தின் மேல் எழும்புகின்றன. பின் சில நிமிடங்களுக்கு அதே வேகத்தில் காற்றில் பறக்கின்றன. காற்றில் பறக்கும்போது பின்புற வாலை சுக்கானாக பயன்படுத்தி செல்ல வேண்டிய திசைக்கு தங்களின் போக்கை மாற்றிக்கொள்கின்றன. நீர்ப்பரப்பில் இருக்கும் வேளையில் குறிப்பிட்ட வேகத்தில் நீருக்குள் பாய்ந்து மீண்டும் மேலே எழும்பும் வழக்கம் சில பறக்கும் மீன்களிடம் காணப்படுகிறது. நீங்கள் இதுபோல மீன்களை பார்த்திருந்தால் உங்கள் அனுபவங்களை கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது போல பல செய்திகள் தெரிந்து கொள்ள எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.